S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் தியாகராசர் கல்லூரி, மதுரை. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
இந்தி கற்பிக்கும் எந்த மாநிலத்தில் தமிழ் கற்றுக் கொடுக்கப்படுகிறது என விசிக தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியா முழுவதும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு தீவிரம் காட்டி வருவதாக குற்றம் சாட்டினார். ஆர் எஸ் எஸ் அமைப்பின் செயல் திட்டத்தின் ஒன்றாக இந்தி திணிப்பு இருப்பதாகவும், ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் போல ஒரே நாடு ஒரே மொழியை கொண்டு வர மத்திய அரசு நினைப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் வட மாநிலங்களில் இந்தி தெரிந்த அனைத்து பகுதிகளிலும் தமிழை படிக்க வைக்கிறார்களா என திருமாவளவன் கேள்வி எழுப்பினார்.
தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் மூன்றாவதாக இந்தியை கற்க வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகிறது. இது அவர்களின் இந்துத்துவ அஜெண்டா என்று சொல்லப்படக்கூடிய செயல் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். ஒரே நாடு ஒரே கலாச்சாரம் என்பதைப் போல ஒரே நாடு ஒரே மொழி என்கிற இலக்கை அடைவதுதான் அவர்களின் நோக்கம். மூன்று மொழி கொள்கை திட்டத்தை கொண்டு வந்தால், அதை ஏற்க வைத்து விட்டால், அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டால் இந்தியை இலகுவாக திணித்துவிட முடியும் என்பது அவர்களின் எதிர்பார்ப்பு.